இந்த வத்திக்குச்சி எதில் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? எந்த மரத்தில் அப்படின்னா ஆஸ்பென் பாப்புலர் ஃபைன் அப்படிங்கிற ஒரு மரத்தை தேர்வு செய்கிறாங்க. ஏன்னா அந்த மரம் தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஈஸியாக தீப்பற்றக்கூடியதாக இருக்கும். அதை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு உருளை வடிவத்தில் மாற்றி பட்டையெல்லாம் தீட்டி அதை உருளை வைக்கிறாங்க. அதிலிருந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பட்டை மாதிரி ஒரு வடிவத்தில் வெளியேற்றுறாங்க. ஸோ ஏன்னா அப்போது அப்படி சாஃப்டாக இருந்தால் தானே அடுத்தடுத்து அது பற்றிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெட்ஷீட் மாதிரி அதை மடித்து ஒரு ஓர்ஸ் பண்ணி அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா அடிக்கிறாங்க. அந்த அடிக்க அந்த கட்டிங் பிளேலேருந்து பார்த்துட்டிங்கன்னா வெறும் குச்சியாக செதறுதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அது சாஃப்டாக இருந்தால் தான் அது பற்றிக்கணும். அதை வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு ஃபில்டரில் போட்டு அதை எல்லாத்தையுமே ஒரு ஓர்ஸ் பண்ணி அடுக்கு பண்ணி அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கெமிக்கல் மருந்து த தயாரி தர தடவுறாங்க. அந்த கெமிக்கல் மருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பாக்ஸில் கலெக்ட் ஆகி அது எல்லாமே ஓர்ஸ்க்கு வருதுங்க. ஸோ இப்படி தான் தயாரிக்கிறாங்க. நம்ம நைட்டிஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஐம்பது பைசா அப்படிங்கிற ஒரு ரேட்டில் ரொம்ப நாள் இருந்துச்சு. பட் இப்போ தான் அந்த ஒரு ரூபா கொஞ்சம் ஹை குவாலிட்டி பெட்டி அப்படிங்கிறது தான் ரெண்டு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. இதோட ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கோங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.